யாழ்ப்பாணம் வடமராட்சி வதிரியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கனடா டொரண்டோ, வான்கூவர், மான்ட்ரியல் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sivabalasingham Segarajasingham அவர்கள் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் செகராஜசிங்கம் சிவகாமி தம்பதிகளின் அன்பு மகனும், தம்பி முத்து பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், மங்கை அவர்களின் அன்பு கணவரும், சுஜீவன் மேனுஜன் ஆகியோரது அன்பு தந்தையும், சுகன்யா பிரியங்கா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிவலோகநாதன் குணசிங்கம் ரவிச்சந்திரா ஜெயச்சந்திரா சிவச்சந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரரும், இந்திராதேவி தவராஜா சிவராஜா எலிசன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், செந்தூரன் சுமித்ரா அபிராமி செழியன் சேந்தன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், பவித்ரா துசிகா சஹானா ஆகியோரின் அன்பு மாமாவும், சாதனா சாகித்யா கீர்த்திகா ஆதவன் ஹாஷனா ஆதித்யா அனுஷ்கா கோவர்தன் வருணா தன்விகா சித்ரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.